Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக சிறப்பு விருந்தினராக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி, அரசியல் திறனாய்வாளர் திரு பாலச்சந்திரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் indrakumar. வணக்கம்.
10 ஆண்டுகள்ல முதல் முறையாக Modi வந்து காஷ்மீருக்கு போய் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்ற அந்த செய்தி எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இத எப்படி பாக்குறீங்க சார்? ஸ்டேட் ஹுட்டை பத்தி பேசியிருக்கிறாரு, நான் தான் காஷ்மீருக்கான புதிய பாதையவே உருவாக்கி தந்தவன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
அவர் ஆசைக்கு அவர் என்ன வேணாலும் பேசலாம். அவர் விஸ்வகுருன்னு சொன்னாங்க அவருடைய கட்சிக்காரங்க. உலகத்துல யார் அவர் குருவா ஏத்துக்கிட்டாங்கிற விவரத்தையும் சொன்னா நல்லா இருக்கும். அது மாதிரி இது வந்து அவர் சொல்றாரு, நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், மக்களுக்கு தெரியுமா அவர் என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி. அதனால இவர் சொல்றது அடிக்கடி இங்க வந்து இது Modi கேரண்டின்னு சொல்றதே இப்ப இவருக்கு எதிராக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாரும் Modi கேரண்டி, அந்த கேரண்டி என்னாச்சு, இந்த கேரண்டி என்னாச்சுன்னு கேட்டா இவருக்கு பதில் சொல்ல முடியாத நிலைமையில இருக்காங்க. அதனால வந்து இதுவும் அது மாதிரி தான், இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதை பத்தி
இந்துக்களினுடைய புனித நாட்களாக கருதப்படுகின்ற நவராத்திரியின் போது லல்லு பிரசாத்தோட சேர்ந்து மட்டன் சாப்பிடுறாங்க, இது வந்து மொகல் மைண்ட் செட் அப்படின்னு பேசியிருக்கிறார் சார். இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
காஷ்மீர்ல போய் பேசியிருக்காரு.
ஆமா,
காஷ்மீர்ல வந்து பண்டிட்ஸ் வந்து அவங்க எல்லாரும் வந்து பிராமின்ஸ். காஷ்மீர் பண்டிட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்க மட்டன் சாப்பிடுவாங்க. காஷ்மீர் பண்டிட்ஸ் வந்து அப்போ அங்கே போய் ஒரு வெஜிடேரியன்ஸை பற்றி பேசினா என்ன பிரயோஜனம்? அதாவது உணவு பழக்கம்ங்கிறது அந்தந்த ரீஜனுடைய அட்மாஸ்பரிக் கண்டிஷன்ஸ்னால உருவாகுது, எக்கலாஜிக்கல் அட்மாஸ்பியரிக் கண்டிஷன்ஸ்னால உருவாகுது. இப்போ ஒரு இடத்துல வந்து தாவரங்கள் அதிகமாக இல்லை, மற்ற உயிரினங்கள் தான் அதிகமாக இருக்குன்னா அப்போ அவங்க தாவரங்களை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, மற்ற உயிரினங்களை சாப்பிடுவாங்க. Necessity is the mother of invention அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இதில் இன்னைக்கு காஷ்மீரில் உள்ள எல்லா முஸ்லீம்களுமே வந்து ஒரு காலத்தில் பண்டிட்டுங்கிற இதாக இருந்தவங்க. காஷ்மீரிஸ் எல்லாருமே வந்து பண்டிட்டாக இருந்தாங்க. இப்போ இவர் வந்து நேரு வந்து பண்டிட் ஜவஹர்லால் நேருன்னு சொல்லி போட்டிருப்பார். அவங்க பண்டிட்டை வந்து பாரம்பரியத்திலிருந்து வந்தவங்க. காஷ்மீர் உள்ள முஸ்லீம்கள் வந்து தங்களுடைய சர்நேம் வந்து பண்டிட்டா வச்சிருப்பாங்க.
ஓகே.
முகமது ஷஃபி பண்டிட்னு ஒரு ஜாயின்ட் செக்ரட்டரி இருந்தார். நான் வந்து மினிஸ்டருக்கு பிஎஸ்ஆர் இருந்தபோது வெல்ஃபேர் மினிஸ்ட்ரியில் முகமது ஷஃபி.
ஓ,
ஆனால் அவருடைய சர்நேம் வந்து பண்டிட்.
பண்டிட்.
அவங்க அதை மாற்றிக்க மாட்டாங்க, ரொம்ப பெருமையாக வந்து வச்சுக்குவாங்க. அவங்களுடைய பாரம்பரியம் அது. அவர் தான் ஒரு தடவை என்கிட்ட சொன்னார், இது வந்து மட்டன் சாப்பிட்றதுங்கிறது அது எங்களுடைய உணவு பழக்கம். இன்னும் சொல்லப்போனால் இதில் வந்து தமிழ் ஹிஸ்டரியை வந்து எழுதின பிடிஆர் ஐயங்கார் நினைக்கிறேன், அவர் வந்து எழுதும்போது சொல்றாரு, பிராமின்ஸ் வந்து உணவு பழக்க வழக்கங்களை வந்து மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. பிராமின் சாப்பிட்ற பறவைகள் எதை சாப்பிடலாம், எந்த விலங்கு சாப்பிடலாம்னு அதுக்கும் ஒரு விதி இருந்தது.
எப்ப இப்ப இதுல வந்து மகாபாரதத்துல ரந்தி தேவன் ஒரு மகாராஜா இருந்தார். பாண்டவர்களுடைய முன்னோடி. அவர் வந்து ப்ரெடிசஸர்னு சொல்லுவோம்ல. அவர் வந்து ஒரு ராஜசூய யாகம் நடத்தும் போது, அதுல மகாபாரதத்துல இது எழுதப்பட்டிருக்கு. ராஜசூய யாகம் நடத்தும் போது வந்திருந்த பிராமண அதிதிகளுக்காக அவர் பலியிட்ட பசுமாடுகளுடைய ரத்தம் சிவப்பு ஆறு போல் ஓடியது. அத்தனை பசுமாட்டை பலியிட்டு வந்திருந்தவங்களை சந்தோஷப்படுத்தினாரு, குளிர்படுத்தினாரு. அப்ப எப்ப இவங்க இதை மாத்துனாங்க? தங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தை எப்ப மாத்துனாங்கன்னா, பௌத்த மதத்தை சேர்ந்த துறவிகளும் சமண மத துறவிகளும் அசெட்டிக் வே ஆஃப் லைஃப் நடத்தும் போது எல்லாத்தையும் துறந்து இந்த கல்லு மாதிரி இருக்கிற, அதாவது சமண படுகைன்னே சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல இன்னும் இருக்கு. இந்த மதுரைக்கு பக்கத்துல அந்த சமண படுகை வந்து இன்னும் இருக்கிறது. அந்த மாதிரி ஆமா, அந்த சமண படுகையில வந்து படுப்பாங்க.
கீழ்கோயில் குடி.
அவங்க உறைவிடம் வந்து பள்ளின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து எல்லாருக்கும் பாடம் சொல்லி கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு நம்ம பள்ளிக்கூடம்னு சொல்றதே அந்த சமண பள்ளிகள்ல இருந்து வந்ததுதான். அப்ப அந்த மாதிரிப்பட்ட மக்களை பார்த்த உடனே இவங்க எல்லாருமே வந்து ஜனங்கள் எல்லாருமே வந்து சமண மதத்துக்கும் பௌத்த மதத்துக்கும் போக ஆரம்பிச்சாங்க. நமக்கு ஒண்ணு என்ன தெரியணும்னா, இப்ப இந்த இதுல வந்து வைதீக மதத்தை வளர்க்குறவங்களுக்கு வந்து வைதீக மதத்துடைய பூஜை இதெல்லாம் பண்றவங்களுக்கு வாழ்வாதாரம் வந்து என்னது? அந்த பூஜை. இந்த பூஜைக்கு கலந்துக்கிற எண்ணிக்கை குறைஞ்சிருச்சுன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. இப்ப நீங்களும் நானும் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கிறிஸ்டியானிட்டி போயிட்டாரு அப்படின்னா, அட கிறிஸ்துவத்துக்கு போயிட்டாரா, ஓஹோ அப்படிங்கிறதோட போயிடுவோம். ஆனா இந்த பூஜை செய்யறது வாழ்வாதாரமா யாருக்கு இருக்கோ அவங்க இதை பத்தி கவலைப்படுவாங்க. அப்ப ஆட்கள் போய்கிட்டே இருந்தா கடைசியில் அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். அதனால வந்து என்ன பண்ணாங்க, அவங்கள மாதிரி நம்மளும் வெஜிடேரியன்ஸுக்கு மாறிடுவோம். அப்படி மாறினதான் வெஜிடேரியன்ஸுக்கு வந்தது. அதுக்கு முன்னாடி வந்து பிராமின்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. அதனால வந்து இவருக்கு வந்து யாராவது சரித்திரத்தை சரியா சொல்லிக் கொடுக்கணும், சமுதாய பண்பாடு சமுதாய வழக்க வழக்கமும் சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். அதுவும் போய் போய்
இதெல்லாம் தெரியாம அவர் பேசியிருப்பாருன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லைங்க, அவருக்கு சொல்லிக் கொடுக்குறவங்க தப்பு தப்பா சொல்லிக் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அண்ணாமலைக்கு அது மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க, கவர்னருக்கும் அது மாதிரி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. கவர்னருக்கு வந்து என்ன தெரியும், தமிழ்நாடுல இருந்து தமிழகம்னு வைக்கிறது தான் பெருசுன்னு. இவருக்கு என்ன தமிழகத்தை பத்தின இது வரலாற்று புரிதல் இருக்கு இவருக்கு? ஆனா வரிசையா என்னென்னலாம் சொன்னார் பாருங்க. அப்ப யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த அனுகூல சத்ருன்னு சம்ஸ்கிருதத்துல ஒரு வார்த்தை உண்டு, கூடவே இருந்து குழி பறிக்கிறவன்னு. அது மாதிரிப்பட்ட ஆட்கள் இப்ப Modi யை சுத்தி வர ஆரம்பிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் போய் போய் அந்த இடத்துல போய் பேசுறது. பண்டிட்ஸ் எல்லாருமே வந்து மட்டன் சாப்பிடுவாங்க. அங்க போய் நீங்க வெஜிடேரியன்ஸ் இருக்க வேண்டாம்னு சொல்லி கேட்டு இதெல்லாம் பாருங்க எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை வழி. உடனடியா லாலு பிரசாத் அதை வந்து ஏற்கனவே பதில் சொல்லிட்டாரு. நீ உங்க அம்மா இறந்ததுக்கு நீங்க வந்து மொட்டை போட்டீங்களா, நீங்க என்ன இந்து? இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள். வாழ்க்கையில எத்தனையோ முக்கியமான விஷயம் இருக்கு, இதுதான் முக்கியமா? யார் மட்டன் சாப்பிட்டாங்க, யார் அம்மா, அவர் அம்மா இறந்ததுக்கு அவர் எந்த சடங்கு விரும்ப நினைக்கிறோ அந்த சடங்கு அவர் பின்பற்றிட்டு போவாரு. இதை ஒரு வெளியில ஒரு பேச்சா பேச வேண்டியதே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். லாலு பிரசாத் தான் பேசியிருக்க வேண்டியதில்லை. ஆனா எல்லாத்துக்கும் லாலு பிரசாத் பண்ணது எதிர்வினை. வினையை முதல்ல ஆற்றுறது bjp தான். இவங்க ஆரம்பிச்சு வைக்கிறாங்க, அவங்க உடனே பிடிச்சுக்கிட்டு எதிர்கேள்வி கேட்கறாங்க. இதெல்லாம் விட ஒரு ஆரோக்கியமான அரசியல் நடத்தினா நல்லா இருக்கும், அவ்வளவுதான். இது ஆரோக்கியமான அரசியல் கிடையாது.
ரைட்.
அந்த சேம் டைம் தமிழ்நாட்டுக்கு நேற்றைக்கு rahul gandhi வந்திருக்கிறார் சார். ரொம்ப உற்சாகமாக எங்க அண்ணன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு, நான் யாரையும் அண்ணன்னு கூப்பிட்டது இல்லை, ஸ்டாலினை மட்டும்தான் அரசியல்வாதிகள்ல நான் அண்ணன்னு கூப்பிடுறேன் அப்படின்னு ரொம்ப உரிமையோட தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு அவர் ஒதுக்குகின்ற காலம் அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. 2 நாள் தான் வர்றாரு அப்படின்றது வந்து ரொம்ப ஷார்ட் டியூரேஷன். தமிழ்நாட்டுக்கு ராகுல் கொடுக்குற முக்கியத்துவம் போதுமானதா அப்படின்ற அந்த கேள்வியும் இன்னொரு பக்கம் வருது. ராகுல் வருகை அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, 2 பேருமே ரொம்ப கண்ணியம் காத்திருக்காங்க. இவர் வந்து என்னுடைய அண்ணன்னு சொன்னாரு. ஆனா முதல்வர் வந்து அவரை தம்பின்னு சொல்ல, my brother அப்படின்னு சொன்னார், என் சகோதரன் சொல்லி சொன்னார். அது ரொம்ப அற்புதமான ஒரு சொல்லாடல். அது வந்து நான் நினைக்கிறேன் 2 பேருமே ரொம்ப கண்ணியமா வந்து பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த குடும்பங்கள் ரெண்டும் வந்து இடர்பாடு நிறைந்த காலங்களிலும் ஒன்றாக இருந்திருக்கிறார்கள். கலைஞர் வந்து congress ஐ கைவிடாமல் இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி ஒரு காலத்துல அவங்க 2 பேருக்கு இடையில 1000 கருத்து வேறுபாடு இருந்தது. அதெல்லாம் மறைஞ்சு மாறி இன்னைக்கு வந்து போன தடவை வந்து ஸ்டாலின் வந்து முழுக்க முழுக்க எங்களுடைய ஆதரவு congress சொல்லி தெள்ள தெளிவா சந்தேகத்துக்கு இடமில்லாம சொன்னாரு. அதுக்கப்புறம் இந்த கடந்த 5 ஆண்டுகள்ல 2019ல இருந்து 2024 வரைக்கும் பல தருணங்களிலும் congress உக்கு வந்து இவர் வந்து உற்ற உறுதுணையா இருந்திருக்காரு. பாரத் ஜோடோ யாத்திரையை துவங்கி வச்சதே வந்து இவர் தான் துவங்கி வச்சார். தமிழக முதல்வர் தான் போய் துவங்கி வச்சார். அதனால குடும்பங்களும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அனுசரணையா இருக்காங்க. பிளஸ் கொள்கை உடன்பாடு உள்ளவர்களாக இந்த கூட்டணி இருக்கு. அது ரொம்ப முக்கியம். ஒரு குடும்பத்துல வந்து ரொம்ப ஒரேடியா இருந்தா, இப்ப ஆண்டனி வந்து ஏ.கே. ஆண்டனி தன்னுடைய குடும்பத்துல வந்து பையனை விட்டு கொடுக்கல, ஆனா அவனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொன்னாரு. கொள்கை வேறுபாடு அங்க இருக்கிறதுனால. ஆனா இந்த திமுக, congress, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் இவங்க 4 பேருக்கு இடையில இந்த கொள்கை உடன்பாடு கொஞ்சம் கூட சந்தேகம் இல்லாதபடி இருக்கு. இந்த எல்லா காரணங்கள்னாலையும் rahul gandhi வந்து சரி, rahul gandhiக்கு அவர் நடத்த வேண்டிய போராட்டங்கள் எல்லாம் வட இந்தியாவில் தான் அதிகமாக இருக்கிறத தென்னக மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால 2 நாள் மட்டும்தான் வந்துட்டு போனான்னு யாரும் வருத்தப்பட மாட்டாங்க, நிச்சயமா வருத்தப்பட மாட்டாங்க.
ஓகே ஓகே ரைட். பட் வடக்குல இருந்து வரக்கூடிய இப்ப
அண்ணாமலை அதிக நாட்கள் அண்ணாமலை அதிக நாட்கள் இருக்கிறார் என்று சந்தோஷப்படவும் மாட்டார்கள். ராகுல் 2 நாட்கள் மட்டுமே இருந்தாரே என்று துக்கப்படவும் மாட்டார்கள். அவ்வளவுதான்.
ஓகே. அடுத்து இப்ப வடக்கிலிருந்தே வரக்கூடிய கருத்து கணிப்புகள்ட்ட பரக்கல பிரபாகர், நிர்மலா சீதாராமனுடைய கணவர், அவரும் என்ன சொல்றாருன்னா, கரண் தாப்பார்ட்ட ரொம்ப உறுதியா 230 சீட்டு தாண்டாது bjp அப்படின்றத ஸ்டான்ஸா சொல்றாரு. இந்த கருத்து கணிப்பு இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, கருத்து கணிப்பு வந்து bjp 400 சீட்டுக்கு மேல, 370 சீட்டுக்கு மேல வரும்னா ஒரு கருத்து கணிப்பு வந்தது. அதை பத்தி இதுல ஒரு சேனல்ல வந்து என்னைய வந்து பேட்டி கண்டாங்க. நான் ரொம்ப சுருக்கமாக சொன்னேன், இது கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு, அதான் உண்மை.
சரி.
ஏன்னா இந்த மாதிரி பப்ளிசிட்டி தேடாத ஒருத்தர் வந்து எங்களுடைய கான்ஸ்டியூஷனல் கான்டாக்ட் குரூப்புக்கு வந்து அவர் எழுதுனதை எங்க ரீப்ரொடியூஸ் பண்ணியிருந்தாங்க எங்க இதுல. அவர் என்ன சொன்னாருன்னா, BJP has reached its plateau.
அதாவது 303 வாங்குனது தான் அவங்களுடைய மேக்சிமம் சீட்டு. வட இந்தியாவை பொறுத்த மட்டில் ஏணியில் ஏறிக்கொண்டிருந்தவர்கள் சமவெளிக்கு வந்து விட்டார்கள். இனிமேல் ஏறுவதற்கு படிகள் இல்லை. இனிமே வந்து இறங்குறதுக்கு தான் படிகள் இருக்கு. அவர் சொன்னது 30ல இருந்து 50 சீட்டு நம்ம சரியான நினைவு இல்லை. இவங்க வந்து குறைவாங்க, 303ல இருந்து அந்த அளவுக்கு குறைஞ்சுதான் இந்த தரம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி சொன்னார். இந்த ஒரு மாசத்துல வந்து bjpக்கு வந்து அவங்களுக்கே இன்னைக்கு முந்தி இருந்த நம்பிக்கை இல்லை. இந்த ஒரு மாசத்துல அவங்களுக்கு வந்து ஆதரவு வந்து குறைஞ்சுதான் இருக்கிறது. மக்கள் வந்து இன்னைக்கு வந்து அகில உலக அளவுல உள்ள இளைஞர்களுடைய வேலை இல்லாம இருக்க இளைஞர்கள் இருக்காங்களே, அதுல 74 விழுக்காடு இந்தியாவில் இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு உண்மை நிலவரம். விலைவாசி கூடி இருக்கு. நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து நிரவ் Modi 13,000 கோடி தூக்கிட்டு ஓடிட்டேன், அதை ஓடிட்டேன், இதை ஓடிட்டாங்கிறதெல்லாம் ஜனங்கள் வந்து அதெல்லாம் வந்து பெருசா எடுக்க மாட்டாங்க. அவங்கள எது ஹிட் பண்ணுதுங்கிறத பத்தி பேசணும். ஏன்னா அவங்களை நிறைய ஹிட் பண்ணுது. அது ஹிட் பண்றதுக்கு இந்த ஒன்றிய அரசுடைய தவறான பொருளாதார கொள்கைகள் தான் காரணம். அதையெல்லாம் பேசுனா மக்களுக்கு எடுபடும். இன்னைக்கு அதை பேச ஆரம்பிச்சிருக்காங்க. கர்நாடகால வந்து இவர் சீதாராமையாவும் சிவகோனும் எதை பேசுனாங்களோ அதை இன்னைக்கு அனைத்து இந்திய அளவுல வந்து congress வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா மற்ற கட்சிகளும் வந்து தங்கள் தங்கள் மாநிலத்தில் அதை பத்தி பேசுனாங்கன்னா bjpக்கு வந்து இன்னும் கொஞ்சம் சிக்கல் அதிகமாகும். அதுதான் ஒண்ணு. bjpக்கு தங்களுடைய சாதனைன்னு சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லையேங்க. ஒரு இது தொலைக்காட்சியில வந்து விவாதத்துல வந்து ஒருத்தர் வந்து சொன்னாரு, 1,28,48,352 பேருக்கு நாங்க வந்து லோன் வாங்கி கொடுத்துருக்கோம்னாரு. அது இந்த 1,48,32,452 பேர் இருக்காங்க. இது எனக்கு விளங்கலைங்க. ஆனா கேஸ் சிலிண்டர் வந்து 400ல இருந்து 1400 ரூபாய் போச்சுங்கிறது எனக்கு விளங்குது. இது மாதிரி விளங்குறதா சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு. விளங்குறதா என்ன சொல்ல முடியும் அவங்களால? ஒன்றும் சொல்ல முடியாது. எனக்கு வருஷத்துக்கு 2 கோடி பேருக்கு வேலை வாங்கி தரேன்னு சொன்னீங்களே, என்னங்க ஆச்சு? எத்தனை பேருக்கு வாங்கி கொடுத்தீங்க? அதை சொல்லுங்க. விவசாயிகளுடைய இன்கம் வந்து இரட்டிப்பாகும்னு சொன்னீங்களே, விவசாயிக்கு அந்த கடன் கொடுத்தேன் இந்த கடன் கொடுத்தேன்னு சொல்லாதீங்க. கடன் கொடுத்து அவன் இன்னும் கடனாளி ஆக்குறதை பத்தி நான் பேச வரல. அவன் வருமானம் இரட்டிப்பாகும்னு சொன்னீங்கல்ல, அது ஆச்சா? அது பதில் கிடையாது. அப்ப அவங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு இவங்களுக்கு? இவங்க வந்து தேச பாதுகாப்பு பத்தி பேசுறதுக்கு இவங்களுக்கு அருகதை இருக்கா?
ம்.
இவங்க கட்சியை சேர்ந்தவரே 3000 4000 ஸ்கொயர் கிலோமீட்டர் சைனாவுக்கு தார வார்த்தை கொடுத்துட்டாங்கன்னு பேசிட்டு இருக்காரு சுப்பிரமணிய சாமி.
ம்.
அப்ப இவங்களுக்கு வந்து பேசுறதுக்கு என்ன, தங்களுடைய சாதனைகள் பேசுறதுக்கு என்ன இருக்கு? அப்ப இன்னைக்கு நீ என்ன சாதிச்சேங்கிற இது வரைக்கும் bjpயுடைய கெட்டிக்காரத்தனம் என்னன்னா, they use to set the agenda. அவங்க அஜெண்டா செட் பண்ணுவாங்க. சுருக்கம் வந்து புல்வாமாவை பற்றி பேசுபவர்கள் தேச விரோதிகள் ஒண்ணு, நான் தான் தேச விரோதி இல்லைன்னு கிளாரிஃபை பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு rahul gandhi உள்ளவர். இவர் வந்து ஏன் வந்து பிரசிடென்ட் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வரலன்னு யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா செட்டியார் கடையிலிருந்து வாங்கின செங்கோலை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏதாவது பேசணும்னா 50 வருஷத்துக்கு முன்னாடி முடிஞ்ச உன கச்சத்தீவை பத்தி பேச ஆரம்பிப்பாங்க. இப்படி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் என்ன பண்றாரு? அது நல்ல ஸ்ட்ராட்டஜி. ஒரு கூட்டத்திலையும் ஸ்டாலின் வந்து சரி இதெல்லாம் இருக்கட்டும், 10 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னீங்களே 2 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு, அது என்னாச்சு? He is reminding the people repeatedly. திரும்ப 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 மக்களை மறக்க விடாமல் இவர்கள் செய்ய தவறியதை சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார் முதல்வர். இதே தான் எல்லா இதுலையும் அனைத்து இந்த அளவுல கேட்கணும். உங்க இது 15 லட்சம் ரூபாய் கொடுத்தேன்னு சொல்றது என்னாச்சு அதை சொல்லுங்க. ஒரு உரையாடல் ஒருத்தர் சொல்றாரு, அப்படி சொல்லவே இல்லை, அந்த பணம் வந்துச்சுன்னா 15 லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னாருன்னாரு. நான் சொன்னேன், நீங்க சொல்றது முழு பொய். ஏன்னா அப்படி அவர் சொன்னதை தமிழிசை சவுந்தரராஜன் அந்த எலெக்ஷன்ல திரும்ப திரும்ப சொன்னாங்க, ஒவ்வொருத்தர் பாக்கெட்லயும் 15 லட்சம் வரும்னு. அப்புறம் சில ஆண்டுகள் கழிச்சு உள்துறை அமைச்சர்கிட்ட கேட்டபோது, அதெல்லாம் ஒரு எலெக்ஷன் ஜும்லாங்க, சும்மா வேடிக்கை சொன்னது நினைச்சுக்கிட்டு அப்படின்னு அவரும் சொன்னாரு.
ஜும்லா
ஆமா, ஆக எல்லாருமே இதை ஏத்துக்கிட்டாங்க, அவர் அப்படி சொன்னாருங்கிறத நீங்க மட்டும்தான் மறுக்கிறீங்க. இப்படித்தான் நான் 3 கேள்வி வச்சேன். 15 லட்சம் என்னாச்சு, 2 கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சு, இவங்க விவசாயிகளுடைய வருமானம் இரட்டிப்பு என்னாச்சுன்னா, இது ஜும்லா ஜும்லான்னு பேசிட்டு இருந்தா அவர் அப்படி சொல்லவே இல்லை சொல்லவே இல்லைன்னாரு. நான் சொன்னேன், இவங்க திரும்ப திரும்ப இதைத்தான் பண்றாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து சந்தேகத்துக்குரியதை ஆக்கி இந்த விவாதத்துல அதையே முழுசா பேச வச்சுப்பாங்க. ஆனா நான் 2 கோடி பேர் வேலை வாய்ப்பு என்னாச்சுன்னு கேட்டேனே, அதுக்கு ஏதாவது பதில் சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க, சொல்ல முடியாது. இதை மறக்காம திரும்ப திரும்ப கேட்கணும் அவங்ககிட்ட.
ம் ம்
அந்த பக்கம் இந்த பக்கம் போகாத, நின்னு பதில் சொல்லு அப்படின்னு கேட்கும் போதுதான் அவங்க எக்ஸ்போஸ் ஆவாங்க. அதை இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் செய்ய துவங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து இவங்களுக்கு அதுக்கப்புறம் ஹிந்துத்துவன்னு சொல்லி ஒன்னா எல்லாரும் ஹிந்துக்கள் அத்தனை பேர் ஒரு குடையின் கீழ் இருக்கும்னு சொன்னாங்க. ராமர் கோயில் கட்டும்போது என்னாச்சு? சங்கராச்சாரியர்னு சொன்னார், என்ன கோயிலை கட்டி முடிக்காம என்ன இதெல்லாம் பிரதோஷம் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டாரு. உடனடியா வந்து கோயில் கமிட்டி மெம்பர் ஒருத்தர் என்ன சொன்னாரு, அதை பத்தி உனக்கு என்ன கவலை, இது வைஷ்ணவ கோயில், நீ வந்து ஒரு சைவன், நீ எதுக்கு இதை பத்தி பேசுறேன்னாரு. அப்ப இந்துத்துவம் எங்க போச்சு? வைணவர்கள் தனியாகவும் சைவர்கள் தனியாகவும் தானே இருக்காங்க. அப்ப இன்னைக்கு வந்து rahul gandhi வந்து நீங்க ஹிந்துத்துவன்னு செய்யணும்னு சொல்றீங்களே, அந்த ஹிந்துத்துவன்னு சொல்றதுல எந்த குழுமம் எந்த அளவுக்கு அதிகாரத்தை பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த குழுமங்களுக்கு பரவலாக அதிகாரம் அளிக்கப்படாமல் இருக்கிறது அப்படின்னு கேட்கும்போது மாட்டிக்கிறாங்கல்ல. ராமர் கோயில் இவங்களுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு கொடுக்கல. இவங்க நினைச்சாங்க அது ரொம்ப பெரிய எழுச்சியை உருவாக்கும்னு சொல்லி நினைச்சாங்க, ஆனா அது நடக்கல. அது உண்மைதான். இன்னைக்கு bjp வந்து, அதாவது நான் எலெக்ஷன் பத்தி ஜோசியம் சொல்ல மாட்டேன்.
அது எப்படி சார் ஃபெயில் ஆச்சு? அது வந்து இல்ல எமோஷனோட கனெக்ட் ஆன ராமர் கோயில் எப்படி சார் ஃபெயிலியரா மாறுது?
ஏன் ஃபெயில் ஆச்சு, ஏன் ஃபெயில் ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, Modi தன்னை முன்னிலைப்படுத்தியது வந்து அவங்களுக்கு மதத்துல முன்னிலையாக இருப்பதாக நம்புகிறவர்களுக்கு பிடிக்கல. அவங்களுக்குள்ளேயே குழப்பம் வந்துருச்சு. இதுதான் முக்கியமான காரணம்.
அத்வானி எடுக்காத ஃப்ரண்ட் ஸ்டேஜ Modi எடுக்கிறாருன்னா சார்?
சுப்பிரமணிய சாமி வந்து ஆமா, இல்ல அது மட்டும் இல்லை, அன்னைக்கு அதாவதுங்க இந்து மத சம்பிரதாயப்படி அவங்க நினைக்கிறது என்னன்னா, இதெல்லாம் மத குருமார்கள் தான் முன்னால் இருக்கணும், மரியாதைகள் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. இவர் மத குருமார் வகுப்பை சேர்ந்தவர் இல்லை அப்படிங்கிறனால அவங்களுக்குள்ள நீர் ஊத்த நெருப்பு அது பயங்கரமான ஒரு இதை வந்து, சரி நிர்மலா சீதாராமன் இவ்வளவு பேசுறாங்களே, இவங்க ஏங்க கோயிலுக்கு போல? ஏன்னா பெண்களுக்கு அனுமதி கிடையாது. அவங்களுடைய கட்சியுடைய கோட்பாடே அதுதானே. இவங்களுக்கு வந்து ஏன் நம்ம பிரசிடென்ட் வந்து அங்க நுழைய விடல? கணவனை இழந்தவர், இது மலைவாழ் பழங்குடி மகள் அப்படிங்கிறதுனாலயா? கேள்வி கேட்போம்ல. ஏன்னா பார்லிமெண்ட் புது கட்டிடம் கட்டும்போது முதல்ல கூப்பிட வேண்டியது வந்து நம்முடைய பிரசிடென்ட்டை தானே. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து நாடாளுமன்றத்தை எப்படி டிஃபைன் பண்ணியிருக்கு? இது parliament comprises of the president, the Lok Sabha and Rajya Sabha.
இந்த பார்லிமெண்ட்ல வந்து prime minister is a nobody, he just a member, he is leader of the ruling party, அவ்வளவுதான். He is not part and parcel of parliament. அப்படிங்கும்போது அவங்கள கூப்பிட வேண்டாமா? அப்ப இந்த மாதிரி தவறுகளை இவங்க பண்ணும்போது மக்கள் பார்க்காம இருப்பாங்களா? இது கீழே வரைக்கும் போய் வேற ஒண்ணும் இல்லை.
ம்.
இந்த வீராங்கனை அதெல்லாம் கேட்கும்போது நெஞ்சு பதறுது. நம்முடைய இளஞ்சிறார்கள் தான். எத்தனை வயசு அந்த பிள்ளைங்களுக்கு? 18 வயசுல இருந்து 25 வயசு இருக்குமா? நாட்டுக்கு இவ்வளவு பெருமை தேடி தந்தாங்களே, அவங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அவங்க ஊர்வலம் போறதுக்கு டெல்லி போலீஸ் நடந்துகிட்ட காட்டு மிராண்டித்தனம், இதெல்லாம் ஜனங்கள் பார்க்காமல் இருப்பாங்க. இவர் வள்ளுவருக்கு திருக்குறளை வந்து இவருக்கு ஏன் ஒரு குறளை வந்து சொல்லித்தரணும், 2 குறள் சொல்லித்தரணும் இவருக்கு. நம்ம பிரதம மந்திரிக்கு. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும், அல்லற்பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் அன்றே செல்வத்தை தேய்க்கும் படை.
ம்.
இதை ரெண்டையும் சொல்லிக் கொடுக்கணும். நான் வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் திருக்குறள்ல he is impressed. அதாவது அந்த காலத்துல ஒருத்தர் இத்தனை சப்ஜெக்ட் பேசியிருக்கிறாங்கிற அட்மிரேஷன் பிரைம் மினிஸ்டர் கண்டிப்பா இருக்கு, சந்தேகமே இல்லை. ஆனா அதனால அவங்க தமிழுக்கு ஒன்றும் செய்யல. அது தமிழுக்கு செய்யணும்னு சொல்றது வாயில வடை சொல்றதா, வேற ஒன்றும் கிடையாது. சம்ஸ்கிருதத்துக்கு கொடுத்ததுல வந்து 10ல் ஒருவன் கூட தமிழுக்கு கொடுக்கல. இத்தனைக்கு சம்ஸ்கிருதம் வந்து unspoken language, it's easy to be spoken language. ஆனா தமிழ் வந்து பயில் தமிழ், பயில்கின்ற மொழி, இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுகின்ற மொழி. அந்த மொழி வந்து எங்கேயோ ஆப்பிரிக்காலேயே இந்தியால தானே இருக்கு. இந்தியாவின் ஒரு மொழி இவ்வளவு பெருமையுடையதா இருக்கும்போது தமிழை பத்தி இவ்வளவு பேசுற இந்த பிரதம மந்திரி இந்தியாவின் எல்லா மாநிலங்களிலும் உள்ள பல்கலைக்கழகங்களிலும் தமிழ் இருக்கை வைத்திருக்க வேண்டும்.
ம்.
வைத்திருந்தார் என்றால் இவர் தமிழை உண்மையாகவே நேசிக்கிறார், தமிழை மதிக்கிறார்னு சொல்லி நம்ம நினைப்போம்.
ம்.
எல்லாம் வெளிவேஷம், ஜனங்களுக்கு புரியாத இதெல்லாம். அதே மாதிரி தான் மற்ற மாநிலத்தில் இவர் அதை பேசி இதை பேசி உங்களுக்காகத்தான் இருக்கும், பெண்களை மதிப்பவர் நாங்கள். மணிப்பூர்ல நடந்ததுக்கு அப்புறம் இவங்க தான் பெண்களை மதிக்கிறவங்களா? நம்ம வீராங்கனைகளுக்கு நடந்தது பார்த்ததுக்கு அப்புறம் இவங்க தான் பெண்களை மதிக்கிறவங்களா? வீராங்கனைகளுக்கு நடந்த கொடுமை ஒரு தனிநபரால் நடத்தப்பட்டது, சரி. அந்த தனிநபரை ஏன் ப்ரொடெக்ட் பண்றீங்க? அவரை ஏன் கட்சியிலிருந்து உங்களால் நீக்க முடியல? எல்லா கட்சியிலும் கருப்பாடுகள் இருக்கும். திமுக இருந்து ஒருத்தர் வந்து ட்ரக்ல சம்பந்தப்பட்டான்னு கேள்விப்பட்ட உடனே அவரை வந்து கட்சியிலிருந்து நீக்கலையா? அது மாதிரி நீங்க ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க? அதனால சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்றத ஜனங்கள் எப்படி நம்புவாங்க? இவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு இருக்காங்கிறத கீழ்மட்டத்து வரைக்கும் மக்களுக்கு உணர்த்திட்டா இவங்களுக்கு சிக்கல் அதிகமா. அந்த உணர்த்துற சக்தி எதிர்கட்சிகளுக்கு எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள்.
ரைட். நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க சார். இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி சார்.
வணக்கம் indrakumar, வணக்கம்.